வணக்கம்லே ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்களுக்கு லக்ஷ்மணன் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசிபலன் 30ஆம் தேதியிலிருந்து 6ஆம் தேதி வரை எப்படி இருக்க போதான் பார்க்க போகிறோம். ஸோ எப்போதுமே சொல்கிறதாங்க, லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்க்கறத லக்னத்துக்கு பார்க்க ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா நீங்கள் விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்குறதோட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். முதல்ல வரது பொது பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்கள், அதுக்கப்புறம் தசாபுக்தி பலன்களுக்கான பரிகாரங்கள். ஸோ என்னென்ன பரிகாரம் பண்ணுறதுங்கிறத பர்ஃபெக்டாக சொல்லியிருக்கோம். ஸோ மறக்காம இருந்தது அப்ளை பண்ணி பாருங்கள். வீடியோவில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். ரிஷபராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி சுக்கிரன். ஸோ சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ராசியிலே இருக்கிறது வந்து ஆறாம் அதிபதி வந்து ராசியில் வேலையில் நிறைய மாற்றங்கள், புது வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைக்கிறது, கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஏதாவது சொத்துக்கள் ஏதாச்சும் வந்து கடன் பட்டு வாங்குறது, ஒரு லோனில் வந்து ஒரு வண்டி வாகனம் வாங்குறதுக்கான யோகங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ரெண்டாம் அதிபதி மற்றும் ஐந்தாம் அதிபதியான புதன் ரெண்டிலே இருக்கும்போது குழந்தைகள் விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். நிறைய பிரயாணங்கள், வேலையில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்கிற மாதிரி, கொஞ்சம் ப்ரெஷர் இருக்கிற மாதிரி ஃபீலே கண்டிப்பாக இருக்கும். வருமானம் வரும், நல்ல வருமானங்களும், பட் ப்ரெஷர்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். வியாபாரத்தில் வந்து அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் அதிபதி சந்திரன் வந்து சிறப்பான பலன்கள், நல்ல விஷயங்களாக இருக்கும். வீடு, சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள், தாயார் சம்மந்தமான விஷயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஐந்தாம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டில் இருக்கும்போது குழந்தைகள் வந்து ரொம்ப சிறப்பான ஒரு பொசிஷனுக்கு வர்றது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இப்போ புதன் வந்து ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகள் வந்து வெளிநாடு போகணுன்றவங்களுக்குலாம் வந்து வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்பு. கரு எனக்கு வந்து தங்கவே இல்லை, ஒரு ஆர்டிஃபிஷியலாக வந்து ஒரு கருக்கான ட்ரை பண்ணிட்டு இருக்கவங்க வந்து இப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஆறாம் அதிபதி, ஸோ ஆறாம் அதிபதியான சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா ராசியிலே இருக்கும்போது வேலை இல்லாதவர்கள் வேலை கிடைக்கிறது, வேலையில் நல்ல மாற்றங்கள், நல்ல ஏற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒரு பெரும் பணம், ஒரு அப்ரிசியேஷன்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லாயிருக்கு. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஏழில் உள்ள விஷயங்கள் எல்லாம் பார்த்திங்கன்னா செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சிறப்பான விஷயங்களை கண்டிப்பாக கொடுத்துருவார். செவ்வாய் வந்து இப்போ இருக்கிறது சுக்கிரனுடைய விஷயத்தில் இருக்கும்போது பெரும் பணத்தை அள்ளி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் கணவன் மனைவிகளுள்ள சின்ன சின்ன சச்சரவு வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. எட்டாம் அதிபதியான குரு, ஸோ எட்டாம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டில் இருக்கும், பார்த்து பேசணும். ஸோ கொஞ்சம் இடவடமாக பேசுறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ தொழிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அகலக்கால் வைக்காமல் இருந்து கொஞ்சம் வந்து அலர்ட்டாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒன்பதாம் அதிபதியான சனி 11 இருக்கும்போது வெளிநாடு சார்ந்த விஷயங்கள் ஒரு பெரும் பணம் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஒரு பெரிய பணம், பெரிய ஒரு வளர்ச்சி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது 10ஆம் அதிபதி 11 இருக்கும்போதும் தொழில் நல்ல ஒரு வளர்ச்சி, நல்ல ஏற்றங்களோடு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயங்கள், நல்ல ஒரு பெரிய லெவலில் வந்து சாதிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ செவ்வாய் 12ஆம் அதிபதி செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா 4ல் இருக்கும்போது வீடு சம்மந்தமான விஷயங்கள், பராமரிப்பு வேலைகள் கொஞ்சம் வந்து கொஞ்சம் மெனக்கெட்டு சில பேர் வந்து கடன் வாங்கி சில வீடு வேலைகள்லாம் முடிக்கிறது, வண்டி வாகனங்கள் சர்வீஸ் பண்ணுறது மாதிரி விஷயங்கள், சின்ன சின்ன செலவுகள் ஏற்படலாம். மற்றபடி என்னங்க எல்லாமே சிறப்பு தான். ஸோ இப்போ பார்த்தது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொது பலன்கள். இப்போ பார்க்கறது தசா புக்தி பலன்கள். ஸோ ரிஷப லக்னமாக இருந்து சூரியன் தசாபுக்தி அந்தரங்கள். சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கார் அப்படின்போது சூரியன் வந்து இப்போ இருக்கிறது வந்து 2ல் இருக்கார். அது ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது வேலை சம்மந்தமான விஷயம், பிஸ்னஸ் சம்மந்தமான விஷயம் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். பாசஸுடைய எமோஷன்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ரிஷப லக்னமாக சந்திரன் தசாபத்தியான வீடு வாசல் குழந்தைகள் விஷயங்களுக்காக கொஞ்சம் மெனக்கடல்கள் இருந்தாலும் எல்லாமே சிறப்பாக முடிகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப நல்லா இருக்குது. ரிஷப லக்னமாக வந்து செவ்வாய் தசாபத்தினா செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா 7ஆம் அதிபதியாக இருந்து நாளில் இருக்கும்போது நல்ல ஒரு சிறப்பான விஷயங்கள். அதுவும் பார்த்திங்கன்னா ஏதாவது சொத்துக்கள் ஏதாவது லோன் போட்டு வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களை ஏற்படுத்தும். வீடு வண்டி வாகனங்கள் அமைவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் ரிஷப லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி வந்துருங்க. ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா 10ல் இருக்கார். ஸோ 10ல் உள்ள ராகு குருவுடைய சாரத்தில் தொழில் வியாபாரத்தில் நல்ல வெற்றிகள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. பட் இருந்தாலும் கொஞ்சம் வந்து அலைச்சல்கள் ஜாஸ்தி இருந்தாலும் பெரும் லாபம் வர்றதுக்கான வாய்ப்புகளை ரொம்ப சிறப்பாக. ஏன்னா வந்து ஒரு நட்சத்திர பரிவர்த்தனை இருக்கும்போது ஒரு மறைமுகமான ஒரு வருமானங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக வரும். ரிஷப லக்னமாக இருந்து குரு தசாபத்தினால் குரு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ரெண்டில் இருக்கும்போது பெரும் வருமானங்கள் பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகளை கண்டிப்பாக கொடுக்கும். பட் இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கணும். ஏன்னா 8ஆம் அதிபதி என்னும்போது கொஞ்சம் சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸஸ் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ரிஷப லக்னமாக இருந்து சனி தசாபதி சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 9, 10ஆம் அதிபதி 11 பெருத்த லாபங்கள், தந்தை சார்ந்த விஷயங்கள், வெளிநாட்டில் ஒரு பெரிய லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லாயிருக்கு. அது மட்டும் தொழிலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு பெரிய லெவலில் முன்னேறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பொது பலன்கள். ஸோ இனிமேல் பார்க்கும்போது தசாபுத்தி பலன்கள். ரிஷப லக்னமாக இருந்து சூரியன் தசாபுத்தி அந்த சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ வந்து இருக்கிறது 2ல் இருக்கார். ஸோ 4ஆம் அதிபதி 2ல் இருக்கும் புதிய சொத்துக்கள் வாங்குறதுக்கான எண்ணங்களை நிறைய ஏற்படுத்தும். புதிய சொத்துக்கள் பெரிய லெவலில் வந்து ஒரு மாடியில் ஏதாச்சும் வீடு கட்டலாம், வீட்டில் ஆல்ட்ரேஷன் பண்ணலாங்கிற எண்ணங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது ரிஷப லக்னமாக இருந்து சந்திரன் தசாபுத்தி. சந்திரன் வந்து பார்த்தா வீடு சொத்துக்கள் குழந்தைகள் விஷயங்களும் நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாரமாக கண்டிப்பாக இருக்குங்க. ரிஷப லக்னமாக வந்து செவ்வாய் தசாபதி செவ்வாய் 7ஆம் அதிபதி வந்து நாளில் இருக்கும்போது குழந்தைகளுக்கான சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கும். ஸோ வீடு சொத்துக்கள் சம்பந்தமான விஷயம் நல்ல முன்னேற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ ஒரு லோன் போட்டு ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறது, வீடு வாங்கலாங்கிற எண்ணங்களை நிறைய தூண்டும். ஸோ இதெல்லாமே நடக்கும். ரிஷப லக்னமாக வந்து ராகு தசாபதி ராகு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 10லிருந்து அது குருவுடைய சாரத்து மாதிரி ஒரு நட்சத்திர பரிவர்த்தனை தொழில் நல்ல ஏற்றங்கள் நல்ல லாபங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாகும். புது தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களையும் நிறைய கொடுக்கும். ஸோ ரிஷப லக்னமாக இருந்து குரு தசாபதி குருவும் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ராகுடைய சார்ந்த தொழில் வாய்ப்புகள் நிறைய வரும். ஸோ இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக, ஏன்னா 8ஆம் அதிபதி என்னும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. அகலக்கால் வைக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா ஒரு பேராசையை தூண்டி விட்டு மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ரிஷப லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி வந்துருங்க. ஸோ சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 11 இருக்கும்போது பெரிய வெற்றிகள், வெளிநாடு சார்ந்த விஷயங்கள், தொழில் சம்பந்தமான விஷயங்கள் ஒரு பெரிய வெற்றிகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ரிஷப லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி வந்துருங்க. புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 2, 5ஆம் அதிபதியான புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து இப்போ இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா அது ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் நல்லா ஒரு பெரிய லெவலில் முன்னேறதுக்கான வாய்ப்பு, மாடர்ன் டெக்னாலஜியில் வந்து ஒரு பெருசாக வந்து சாதிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அது வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்கள். மற்றபடி வந்து குழந்தைகளோட வளர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கும். குழந்தைகள் வெளிநாடு சென்று படிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாமே ரொம்ப சிறப்பான விஷயங்கள். அதுக்கப்புறம் வந்து ரிஷப லக்னமாக வந்து கேது தசா வந்து கேது 5ல் இருக்கும். வந்து குழந்தைகள் நிறைய கேள்வி கேட்குறது, குழந்தைகளோட பேச்சுக்கெல்லாம் கொஞ்சம் சின்னதாக ஊண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. கொஞ்சம் பார்த்து பண்ணிக்கணும்.
மற்றபடி வந்து ரிஷப லக்னம் வந்து சுக்கிர தசாபுத்திங்கள். சுக்கிரன் வந்து உங்களுக்கு ராசியிலே இருக்கும்போது வேலை இல்லாதவர்கள் வேலை கிடைக்கிறது, கடன் கேட்டிருந்தீங்கன்னா கேட்ட இடத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. கணவன் மனைவி உறவுல சின்னதாக ஒரு டிஸ்பியூட் வந்து போகும், அது மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும். மற்றபடி என்னங்க எல்லாமே சிறப்பு தான். ஸோ இதுவரை பார்த்தோம்னா தசாபுத்தி பலன்கள். இப்போ பார்க்க போகிறது வந்து பரிகாரங்கள். ஸோ பரிகாரங்களில் வந்து என்ன மாதிரி விஷயங்கள் போது யாருக்கெல்லாம் நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் யாருக்கெல்லாம் வந்து சூரியன் தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ ஸோ அவங்க வந்து மொச்சை பயிர்கள், அதாவது ஞாயிற்றுக்கிழமைகளில் வந்து மொச்சை பயிர் தானம் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதை வந்து யாராச்சும் கஷ்டப்படுறவங்க வந்து மொச்சை பயிர் தானம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகன் வந்து படிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. ஸோ இது வந்து உங்களுடைய அந்த சூரிய தசாபுத்தி அந்தரங்களில் இப்போது கோச்சாரத்தில் வந்து சூரியன் இருக்கிற நிலையில் இந்த மொச்சை பயிர் தானமும் ஆதித்ய ஹிருதயம் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். யாருக்கெல்லாம் சந்திரன் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்குதோ அவங்க வந்து அன்னதானம், அதாவது திங்கட்கிழமைகளில் வந்து அன்னதானம் பண்ணுறது ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்க்கும்போது யாருக்கெல்லாம் வந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரங்கள், செவ்வாய் போதே முருகர் தான். ஸோ செவ்வாய் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கணும். செவ்வாய் கிழமைகளில் வந்து யாருக்காச்சும் அரிசி வாங்கி கொடுக்க தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அரிசி வாங்கி கொடுங்க. அப்படி இல்லைன்னா யாருக்கா சாப்பாடு வாங்கி கொடுங்க, ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. அதுக்கப்புறம் பார்க்கும்போது புதன் தசா புத்தி அந்தரங்கள். ஸோ புதன் தசா புத்தி அந்தரங்கள் நடக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா உளுந்து புதன் கிழமைகளில் வந்து இல்லை புதன் கிழமை புதன் ஹோரையில் உளுந்து வந்து தானம் பண்ணுறது வந்து சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. ஸோ அதை வந்து கொடுக்கும்போது அந்த பிரச்சனைகளும் கண்டிப்பாக ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் யாரெல்லாம் குரு தசா புத்தி அந்தரங்கள் நடக்குதோ ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து மொச்சை பயிர்களை தானம் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. மொச்சை பயிர் வந்து தானம் பண்ணிங்கன்னா ஒரு சிறப்பான வளர்ச்சி, ரொம்ப நல்ல விஷயம். யாராவது கஷ்டப்படுறவங்களுக்கு வந்து வியாழக்கிழமைகளில் வந்து மொச்சை பயிர் தானம் பண்ணுறது சிறப்பான விஷயமாக அமையுங்க. அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் வந்து சுக்கிரன் தசாபுத்தி அந்தரங்கள் நடக்குதோ அவங்க வந்து துவரம் பருப்பை வந்து தானம் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுவும் வெள்ளிக்கிழமைகளில் வந்து துவரம் பருப்பு வந்து யாருக்காச்சும் கஷ்டப்படுறவங்க வாங்கி கொடுங்க, அது ஒரு சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. ஸோ அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் சனி தசாபுத்தி அந்தரங்கள் நடக்குதோ அவங்க வந்து என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணணும், அவங்க வந்து அரிசி தானம், யாரோ கஷ்டப்படுறோம் ஒரு 5 கிலோ அரிசி வாங்கி கொடுக்கலாம், இல்லைன்னா சாப்பாடு வாங்கி கொடுக்கலாம். அது சனிக்கிழமைகளில் பண்ணுறது வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுக்குங்க. அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் ராகு தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்க வந்து கோதுமை தானம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதுவும் சனிக்கிழமைகளில் வந்து சனி ஹோரையிலையோ இல்லை சனிக்கிழமையில் எப்போனாலும் நீங்கள் வந்து ஒரு கோதுமை தானம் பண்ணுங்கள். யாரோ கஷ்டப்படுறவங்க ஒரு கோதுமை வாங்கி கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஒரு சப்பாத்தி யாருக்காச்சும் வாங்கி கொடுக்கணும், ரொம்ப சிறப்பான பலன்களும் கொடுக்கும். அதுக்கப்புறம் யாருக்கெல்லாம் வந்து கேது தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அது உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு தானம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ பச்சை பயிறு தானம் பண்ணலாம். அதுவும் வந்து செவ்வாய்க்கிழமைகளில் வந்து நீங்கள் வந்து அந்த பச்சை பயிறு தானம் பண்ணும்போது ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக விடும். இல்லைன்னா சிட்டி குட்டி குழந்தைங்க இருக்கு இல்லையா, அதுங்களுக்கு சாக்லேட், மிட்டாய், இல்லை ஒரு ட்ரெஸ்ஸஸோ இல்லை படிக்கிறதுக்கான ஏதாச்சும் பென்சில், பேனா, நோட் புக் ஏதாச்சும் வாங்கி கொடுக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப சிறப்பாக ஒர்க் ஆகுங்க. ஸோ இந்த பரிகாரங்கள்லாம் எதுக்குன்னா இது வந்து இப்போ கோச்சாரத்தில் உங்களோட தசாநாதர்கள் இருக்கிற ஒரு நட்சத்திரத்தை பேஸ் பண்ணி தான் இந்த பரிகாரங்களை சொல்லியிருக்கோம். ஸோ இது வந்து அப்ளை பண்ணி ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இப்போ பார்க்க போகிறது வந்து tip of the week. So tip of the வீக்கில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து நம்ம வந்து குலதெய்வம் இருக்குது. பூர்வீகமாக நம்ம நிறைய குலதெய்வங்களை பார்த்துட்ருக்குறோம். அந்த குலதெய்வத்துக்கு ஆன பரிகாரங்கள் சில டைம் நம்ம சில பேர் பார்த்திங்கன்னா குலதெய்வமே தெரியாது. ஸோ இந்த மாதிரி ஜாதகங்கள் என்ன பண்ணுறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ குலதெய்வம், ஸோ குலதெய்வங்கிறதாலே வந்து அஞ்சாம் அதிபதி குறிக்கும். ஸோ குலதெய்வம்ன்றது வந்து அஞ்சாம் அதிபதியை குறிக்கும் போது அந்த அஞ்சாம் அதிபதி ராகுவோடையோ கேதுவோடையோ சம்மந்தப்பட்டு போனால் கண்டிப்பாக குலதெய்வத்தினால் கொஞ்சம் சின்ன பிரச்சனைகளும் இல்லை போகிறதுக்கான வாய்ப்பு கிடைக்காம அப்படியே தள்ளி போகும். சில பேர் வந்து ஊரை விட்டே வந்துடும், அவனுக்கு குலதெய்வமே தெரியாது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களும் நிறைய பேருக்கு நடக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறவங்க என்ன பண்ணலாம்? பூர்வீகம் சம்மந்தமான விஷயங்கள் இருக்க கோயில் வழிபாடு தடைபடுறதும் இதனால் நடக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் இடமே திதி சூனியமாகி அது வந்து ஐந்தாம் அதிபதி வந்து எங்கேயாச்சும் 6, 8, 12 மறைஞ்சு அது வந்து ஒரு திதி சூனியமாகவோ போயிடுச்சுனாலும் அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. அதனால் வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன பண்ணலாங்கிறது தான் இப்போ இந்த டிப் ஆஃப் the வீக்கில். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்தா மைக்ரேட் ஆகி வந்துட்டோம், யாருக்குமே குலதெய்வம் என்னன்னே தெரியாது. கேட்டால் எங்கள் புருஷன் வீட்டு சைடில் எப்படிங்க, அம்மா வீட்டில் சைடு எப்படிங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப குழப்பத்தில் இருக்கீங்க. ஸோ எனக்கு குலதெய்வம் தெரியாது அப்படின்றவங்களுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது என்னை பொறுத்தவரை வந்து உங்கள் ஜாதகத்தில் வந்து அந்த சனிங்கிற ஒரு பிளானட் வந்து உங்கள் குலதெய்வத்தை பர்ஃபெக்டாக காட்டுங்க. ஸோ அது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக காட்டும். அதை வச்சு நம்ம வந்து ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். உங்கள் குலதெய்வம் இப்படி தான் இருக்கும், இந்த மாதிரி ஒரு உருவத்தில் தான் இருக்குங்கிறத ஈஸியாக வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். இல்லைங்க அதெல்லாம் என்னால் ஜாதகமே இல்லைங்க, எனக்கு ஏதோ சும்மா ஜஸ்ட்டு ஏதோ எனக்கு ராசி மட்டும்தான் ஏதோ சொன்னாங்க, அதை வச்சு தான் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் வந்து ஹரிஹரசுதன் ஐயப்பன் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ அதுதான் வந்து ஹெட் குவார்ட்டர் ஆஃப் ஆல் குலதெய்வம்ஸ்ன்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி வந்து ரொம்ப சிறப்பாக ஒர்க் ஆகும். ஸோ அந்த அங்கே போயிடுங்க. ஸோ நீங்கள் பிறந்த கிழமை அன்னைக்கு எந்த கிழமை பிறந்தீங்களோ அப்போது வந்து நீங்கள் வந்து அந்த ஐயப்பன் வழிபாடு பண்ணிங்கனாலே ரொம்ப சூப்பராகவும் ரொம்ப பர்ஃபெக்டாகவும் ஒர்க் ஆகுங்க. ஸோ அது வந்து ரொம்ப உங்களுக்கு வந்து ஒரு ரிலாக்ஸேஷனும் அடுத்த கட்டத்தில் வந்து மூவ் ஆகிறது வந்து நல்லா தெரியும். ஸோ வந்து மனதார வந்து பிரார்த்தனை பண்ணுங்கள், அது வந்து ரொம்ப சிறப்பான பலன்களை கொடுக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா மேஜராக வந்து இந்த ராகு கேது பிடியில் ஒரு கிரகங்கள் மாட்டும் போது தான் இந்த மாதிரி ப்ராப்ளங்கள்லாம் வரும். குலதெய்வத்திலையும் சரி பூர்வீகத்திலையும் சரி இருக்கிற இன்னல்கள் தெரியும்னா இது பண்ணி பண்ணலாம். சப்போஸ் சில பேருக்கு வந்து ராகுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஏடாகூடமாக வந்து ஒரு பர்டிகுலர் ஒரு பாயிண்ட் வந்து மாட்டும். ஸோ என்னால் ராகுவால் எனக்கு ஒரு தோஷம் இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. சர்ப கோயில்களுக்கு போனீங்கன்னா அந்த நாகர தோஷங்கள் நீங்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா பக்கத்துலேயே இருக்கும். நிறைய சர்ப்பங்கள் வச்சு வந்து சர்ப கோயிலும்போது திருவேற்காடு வந்து உங்களுக்கு எங்கள் சென்னையில் ஒரு சர்ப கோயிலாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி நிறைய சர்ப கோயில்களுக்கு போகலாம். இல்லைங்க நான் இருக்கிறது வெளிநாடு, ஸோ நான் என்ன பண்ணுறது அப்படின்னும் போது தானங்கள் தான். ஸோ என்றைக்குமே சர்வ கோயில்களுக்கு தானம்னும் போதே வயதானவர்களுக்கு ஏதாச்சும் துணி எடுத்து கொடுக்குறது ரொம்ப சூப்பர் தானங்க. ஸோ அந்த துணிங்கிற ஒரு விஷயம் வந்து சர்பத்திற்கு வந்து ரொம்ப சிறப்பாக ஒர்க் ஆகும். அந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு வந்து அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் வந்து இந்த சர்ஜரி பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது, ஹாஸ்பிட்டலைசேஷனில் இருக்கவங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதுலாம் வந்து இந்த சர்வ கோயிலுக்கு போக முடியாதவர்கள் அந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுங்கள். ஸோ இதெல்லாமே சூப்பராக ஒர்க் ஆகும். குலதெய்வம் தெரியாதவர்கள் ஹரிஹர சுதன் ஐயப்பனை வழிபாடு பண்ணலாம். யாருக்கெல்லாம் ஐந்தாம் அதிபதி வந்து திதி சூனியமாகவோ ராகு கேது பிடியில் இருக்கவங்க வந்து கண்டிப்பாக ஐயப்பனை வழிபாடு பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃப். அதுவும் பிறந்த கிழமைகளில் பண்ணும் ரொம்ப சூப்பராக இருக்கும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.